Divyadarshini Vijay டிவியில் ஒரு முதன்மை தொகுப்பாளினியாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாலு மகேந்திராவால் ஜூலி கணபதி என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகையாக அறிமுகமானவர். தொடர்ந்து விசில், சரோஜா, பவர் பாண்டி போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சினிமா மட்டுமல்லாமல் விளம்பரங்களிலும் மாடலாக பணியாற்றி மிகவும் புகழ்பெற்ற டிடி ஒரு கட்டத்தில் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டாராம். காரணம், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிடி ஸ்ரீகாந்த் என்பவரை திருமணம் செய்தார். அந்த திருமணத்தை விஜய் டிவியே தனது சொந்த செலவில் நடத்தி வைத்தது. திருமணம் முடிந்த சில மாதங்களிலேயே டிடி ஒரு பிரபல நடிகருடன் காதலில் கிசுகிசுக்கப்பட்டார். அந்த செய்தி உண்மையா வதந்தியா என்று தெரிவதற்குள்ளாகவே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் முடிந்து மூன்றே ஆண்டுகளில் தனது கணவரை விவாகரத்து செய்தார் திவ்யதர்ஷினி. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், மனதளவில் மட்டுமல்லாமல் உடலளவிலும் நான் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளேன். முழங்காலில் நடந்த மிகப்பெரிய அறுவை சிகிச்சையால் என்னால் மற்றவர்கள் போல இயல்பாக நடக்க முடியாது, ஓட முடியாது என வருத்தத்தோடு தெரிவித்தவர், இறைவன் அருளாலும் நண்பர்களின் உதவியாலும் உயிர் பிழைத்திருக்கிறேன் என கண்ணீர் மல்க குறிப்பிட்டிருக்கிறார். கர்நாடகாவைச் சேர்ந்த priyanka ஆரம்ப காலகட்டங்களில் விஜய் டிவியில் ஒரு தொகுப்பாளினியாக சேர்ந்து பின்னர் தனது நகைச்சுவை கலந்த தொகுத்து வழங்கும் ஸ்டைலால் பல ரசிகர்களின் மனதை வென்றார். ஒரு தொகுப்பாளினியாக மட்டுமல்லாமல் தற்போது விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்று வரும் priyanka கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதே விஜய் டிவியில் பணியாற்றிய பிரவீன்குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்திருந்தார். திருமணம் நடந்து சில வருடங்களிலேயே இருவரும் ஒன்றாக வெளியில் தோன்றுவதையோ அல்லது priyanka தனது கணவரை பற்றி பேசுவதையோ தவிர்த்து வந்தார். இதனால் விஜே பிரியங்காவுக்கு விவாகரத்து நடந்துவிட்டதாக கூட செய்திகள் உலா வந்தன. இந்த செய்தியை உறுதிப்படுத்தும் விதமாக விஜே பிரியங்காவின் அம்மா அளித்திருந்த சமீபத்திய பேட்டியில், எனது மகளின் முதல் வாழ்க்கையில்தான் தவறு நடந்துவிட்டது, இனிமேல் அமையும் வாழ்க்கையிலாவது எந்த தவறும் நடக்காமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார். அதற்கு பிரியங்காவும் கலங்கிய கண்களுடன் சத்தியம் செய்து கொடுக்க உண்மையிலேயே priyanka கணவரை பிரிந்து விட்டார் என்று தற்போது அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். manimegalai ஒரு தொகுப்பாளினியாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியதன் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் சன் டிவியில் விஜேவாக பணியாற்றி கொண்டிருந்தார். பின் விஜய் டிவியில் முதன்மை தொகுப்பாளினி என்ற அங்கீகாரத்தை பெற்ற manimegalai குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கேற்று மக்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தார். சில மாதங்களுக்கு முன்பு விஜே பிரியங்காவுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விஜய் டிவியிலிருந்து வெளியே வந்த manimegalai சொந்தமாக யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி அத்தனை ஆண்டுகள் சம்பாதித்திருந்த மொத்த பணத்தையும் சேர்த்து சொந்தமாக வீடு ஒன்றையும் கட்டியிருந்தார். சமீபத்தில் கார் வாங்கிய இவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு அளித்திருந்த பேட்டியில், நானும் எனது கணவர் உசைனும் மதம் கடந்து காதல் திருமணம் செய்து கொண்டோம். எங்களது பெற்றோர்கள் எங்களது மதத்தை பார்த்தார்களே தவிர மனதை பார்க்கவில்லை. ஒரு கட்டத்தில் பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்ட நாங்கள் வீடு, காரு என்று அவர்கள் கண்முன் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை என மனம் கலங்கி குறிப்பிட்டிருக்கிறார் manimegalai.